Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பசும்பாலிருந்து நெய் எப்படி பிரித்து எடுக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து ரெகுலராக பண்ணுவேன். நான் டெய்லி காலையில் 1 லிட்டரு பால் வாங்கிடுவேன். அதை வந்து அகலமான பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஆடை படிஞ்ச பிறகு ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றிடுவேன். அப்புறம் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக கொதிக்க ஆரம்பித்தோடனே இறக்கி ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லோ கலராக வந்து நல்லா ஏடு வந்துடும். இதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு ஈவினிங் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏடு வந்து நல்லா வெயிட்டாக தனியாக நிற்கும். இப்போ கை வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஏடை மட்டும் எடுத்து தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுருவேன். அது வந்து மொத்தமாக சேர்ந்தோன்னே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாமேன்னு இந்த மாதிரி சேர்த்து வச்சுருவேன். இதுக்கப்புறம் வந்து மேலே வந்து மோர் வந்து லைட்டாக ஊற்றிடுவேன். இல்லைன்னா வந்து அது ட்ரை ஆயிரும். இதை தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ இந்த மிச்சம் இருக்க பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை பாதி வந்து காஃபிக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து மோர் இப்போ நம்ம ஊற்றணும்ல, அதில் வந்து ஒரு 4-5 ட்ராப் ஊற்றி எடுத்து வச்சுருவேன். இப்போ காலையில் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தயிராக நல்லா நிற்கும். இதுக்கப்புறம் இந்த மத்தை போட்டு நம்ம வந்து கடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 மினிட்ஸ் தான் கடையணும். இதுலேயும் தனியாக வந்து பட்ரு வரும். நம்ம ஆடையே எடுத்தாலுமே பசும்பாலில் வந்து அது வந்து நல்ல பசும்பாலாக இருந்துச்சுன்னா ஆடை எடுத்ததுக்கப்புறமும் இந்த மாதிரி வந்து பட்ரு வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கடைஞ்சோடனே வந்துடும். நீங்கள் பாருங்கள், ஒரு ஆடை எடுத்ததுக்கப்புறமே எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதையும் வந்து நான் ரெகுலராக வந்து எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருவேன். அது வந்து பட்டராக வந்து நம்ம எது எதுக்கு பட்டர் யூஸ் பண்ணுறோம், ப்ரெட்டு அந்த மாதிரி இதுக்கு ஃபுல்லாமே இதை நான் யூஸ் பண்ணிப்பேன். இதை வந்து இந்த மோர் வந்து நிறையா இருக்கும். அதை வந்து நம்ம காலையில் ஒரு 11 o'clock அந்த மாதிரி வெயில் டைமில் குடித்தா ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து பாலாடை சேர்த்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாமே மொத்தமாக ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த மோர் இருக்கு மிச்சம், அந்த மோரையும் வந்து ஒன்றா ஊற்றி நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேட்சாக எடுத்து வச்சுருக்கேன். அதுவே வந்து 1 லிட்டர் நெய் வந்துச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி அந்த நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா பட்டர், அதை ஃபுல்லாக ஒன்றா கொட்டி லைட்டாக உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. நம்ம வந்து அந்த கொதிக்க விட்டுட்டே இருந்தோம்னா நம்ம அந்த நெய் வந்து நல்லா பிரியும். அதை வந்து பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும், நல்லா எல்லோ கலராக மாறிடும். அதுதான் வந்து உண்மையான பசும்பால், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது வந்து இன்னும் முறிகிறதுக்கு வந்து நம்ம கீரை இருக்குது பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை, அதை நல்லா உருவி போட்டிங்கன்னா அந்த வந்து நெய் தனியாகவும் இது அதில் உள்ள கொஞ்சம் அந்த மாதிரி ஐட்டங்கள் தனியாகவும் வந்துடும். இதை வந்து வடிகட்டியில் வந்து ஒரு ஸ்டீல் வடிகட்டியில் வடித்து வச்சிட்டிங்கன்னா நெய் வந்து ரெடி. அது வந்து வீட்டு நெய்னா அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்காக வந்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.